வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் திருப்பணிக்கரிசல் குளத்தில் மயன் மந்திரம் இருக்குங்க. மொத்தம் 2000 பிளாட், அதில் 1000 பிளாட் கட்டிட்டாங்க. இதுதான் மயன் மந்திரம். நம்ம உள்ளே போகிறோம் பாருங்கள். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, செக்யூரிட்டி போட்டிருக்காங்க, தார் ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, குடிநீர்லாம் வந்துட்டு பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். நல்ல தண்ணியெலாம் உள்ளே வந்துட்டு பிடிச்சிட்ருக்காங்க. பஸ்ஸு வருங்க, பஸ் ஸ்டாண்டு வெளியில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, கடை வசதி இருக்குது. சுற்றி உங்களுக்கு 1000 வீடு இருக்குது. உங்களுக்கு சின்ன பட்ஜெட் 5 லட்ச ரூபாய்க்குள்ளே இடம் வாங்கி ஒரு 2 வருஷத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ வீடு கட்டணுன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு மொத்தம் 3 சென்ட் பிளாட்டுங்க. ஒரு சென்ட் 1,50,000 ரூபா, 3 சென்ட் 4,50,000 ரூபா தான். பத்திர செலவும் சென்ட்டுக்கு 5000 தான் வரும். மொத்தம் 15,000 தான். ஒரு பிளாட்டுக்கு 15,000 தான் வரும். சுற்றி பாருங்கள், மரம்லாம் வச்சுருக்காங்க. நல்லா காத்தோட்டமான வசதி, ஃப்ரீயாக இருக்கலாம். கச்ச கச்சன்னு டவுனில் கச்ச கச்சன்னு இருக்கவங்க யாராவது இடம் பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. 3 சென்ட் 4,50,000 ரூபா, ஒரு சென்ட் 1,50,000 ரூபா. சுற்றி வீடு தான் பார்த்தீங்களா, ஃபுல்லாக வீடாக தான் இருக்கும். 20 தெரு இருக்குது. 20வது தெரு தாண்டி உங்களுக்கு 2.75 சென்ட் 7,50,000 ரூபாய்க்கு 7 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாருங்கள், நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் சைட், இதுதான் பிளாட். பாருங்கள், சுற்றி இருக்குது. இதுதான் கார்னர் பிளாட். இங்கே கிழக்க 10 நாளும் கட்டிக்கலாம், தெற்க 10 நாளும் கட்டிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போட்டுக்கலாம். இன்னும் இப்போ வாங்கி போட்டு ஒரு வருஷம் கழித்து வீடு கட்ட போகிறனாலும் வாங்கி போடலாம். நல்ல இடங்க, தவற விட்டுறாங்க. எப்போமா தான் ஒரு சிங்கிள் பிளாட் கிடைக்கும். உங்களுக்கு மூளை பத்திரமும் சேர்ந்து கிடைக்கும். பேங்க் லோன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மோடி ஸ்கீமில் கூட உங்களுக்கு 2,60,000 ரூபா கிடைக்குங்க. உங்கள் லேண்டுக்கு பின்னாடியே வீடும் கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே வீடு இருக்கும். நீங்கள் வீடு கட்டினாலும் வீடு கட்டிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ சென்னையில் உள்ள நம்ம திருநெல்வேலி, சென்னை, திருப்பூர், கோவில் வேலை செய்ய திருநெல்வேலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you, வணக்கம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.